அண்ணன் அண்ணன் தான், தம்பி தம்பி தான்.
நீங்க தான் எனக்கு எல்லாமே. அதை எப்பவுமே மனசுல வச்சுக்கிட்டு எந்த வேலையும் செய்யுங்க. மாநாடு முடிஞ்சு திரும்ப ஊருக்கு போறப்போ எல்லாருமா பார்த்து பத்திரமா பாதுகாப்பா போயிட்டு வாங்க. அடுத்தடுத்த களங்களையும் அடுத்தடுத்த நிகழ்வுகளையும் சந்திப்போம்.
இன்னைக்கு ரொம்ப தூரத்துல இருந்தெல்லாம் நிறைய பேர் வந்திருக்கீங்க. என்னுடைய தம்பிகள் எல்லாம் வந்திருக்கீங்க, தங்கச்சி தம்பிகள் எல்லாம். திரும்ப பத்திரமா வீட்டுக்கு போங்க, எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. ஏன்னா லைஃப்ல சக்சஸ்ங்கிறது இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர்ஸ் அது வர்றது அது இல்லவே இல்லை. அது நம்ம எவ்வளவு அன்பை சம்பாதிக்கிறோன்றது ஒரு பக்கம், இன்னொன்னு நம்ம தோத்துருவோமோன்னு எல்லாருக்குள்ளேயும் ஒரு பயம் இருக்குல்ல, அந்த பயம் எப்ப இவன் ஜெயிச்சிருவானோன்னு மத்தவனுக்கு மாறுதோ அதுதான் உண்மையான சக்சஸ். இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. நம்ம ரொம்ப தூரம் பயணிக்க வேண்டியது இருக்கு. சேர்ந்து நிறைய நல்ல விஷயங்களையும் செய்வோம் நம்மளால முடிஞ்சதை. அண்ட் அண்ணன், நீங்க ஆக்ஷன் படம் பண்ணுங்கண்ணே, ஆக்ஷன் படம் பண்ணுங்கன்னு கேட்டுட்டே இருந்தீங்க. முருகதாஸ் சார் டைரக்ஷன்ல, அனிருத் மியூசிக்ல, இப்படி ஒரு ஸ்ட்ராங் டீமோட ஒரு ஆக்ஷன் என்டர்டெய்னர் செப்டம்பர் 5 வருது மதராசி. தேட்டரில் என்ஜாய் பண்ணுங்க. இன்னைக்கு பத்திரமா ஊருக்கு போங்க, எல்லாரும் சாப்பிட்டு போங்க. நாளைக்கு போயிட்டு ஆனந்த் அண்ணன்ட்டையும் மோகன் அண்ணன்ட்டையும் நீங்க தகவல் சொல்லணும். நான் காத்திருப்பேன் காலையில நீங்க சொல்லுவீங்கன்னு.